ஏய் எத்தனை வாடா, எங்கடா ஒண்ணுமே காண உக்காந்துருந்தாயா?
என்னத்தா
ஏண்டா எத்தாந்து இங்க போடுறான், நான் தூக்கி போறேன் என்ன?
என்ன நீதான் போட சொன்ன?
டேய் காரி முட்டி கதிரியா ஒழுங்கா எடுத்து போடுறா. இப்படி அடி போடுவாங்க எப்படி நான் உட்காந்துட்டு
உட்காரு, ஓ சூத்த போட்ட அமுக்கு அப்படின்னா உனக்கு எப்படி போட்டாலும் பார்த்தா தம்பி என்ன படுத்து அமுக்கு
இதுல ஏன்டா என் மானத்தை வாங்குறீங்க?
அமுக்கு.
சரி முடிச்சணுங்களே. டேய் உங்களால என்னால பேச முடியல, ஒரே தலை வலிக்குதுடா எனக்கு.
யா தொண்டையில் கிச்சு கிச்சா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சா போக்குங்க.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடணுமா? விக்ஸ் மாத்திரைடா. டே ஏசே வாயில வரலன்னு சொல்லு.
ஏ வாழை போடல முடியா அதுதான்.
என்னால பேச முடியல, தலை வலிக்குதுடா. டே தலை வலிக்கு எதுனா வைத்தியங்குதா?
ஆ பாதர் கேட்டு வந்தா
தலைவலிக்கு எதுனா என்ன மாத்திரை?
பாதர் வாதர் மாத்திரை
எந்த வாத்தியாரியா?
என் கூட வந்து என் பங்காளி.
முகத்தூர் வாத்தியாரா?
ஆ
என்ன மாதிரி போடுவார் அவரு?
பாதரா தலைவலி மாத்திரை சொல்லு.
வாடா,
அந்த வைகரா மாத்திரை போடத்தானே?
என்ன மாத்திரை?
அந்த வைகரா மாத்திரை போடத்தானே?
வைகரியா மாத்திரையாடா போடுவாங்க தலைவலியா? டேய் அட பாவிய, செத்து தான் போக போற நீ. டேய் தலைவலிக்காடா அந்த மாத்திரை போடுவாங்க.
அப்ப இந்த செக்ஸ் மாத்திரை போடத்தானே? என்ன
என்னால முடியல. என்னத்துக்குடா என்னத்துக்குடா மாத்திரை வாங்கி? டேய் நான் எத்தனை பேர் போவேன்? நான் எத்தனை பேர் போவேன்? நீ என்ன போடு. டேய் எனக்கு தலைவலி தீராத தலைவலி வந்துருச்சு.
ஆ
இந்த தேவடியா பார்த்ததுனால தான் எனக்கு தலைவலியே.
அதனால
நீ என்ன
அந்த குழந்தை இப்படி போட்டு அடிக்கிறானே தேவடியா, நல்ல தம்பி போவாதீங்க. அதேதான் மச்சான், போன தண்ணி வரும்ன்றா வராது.
இல்ல என்னை என்னத்தான் நினைச்சுங்கிறீங்க நீ? என்னை என்னத்தான் நினைச்சுங்கிறீங்கன்னு கேட்கற நீ.
நட்டதோட காய போட்டாலும் ஊத்த அடிச்சிரும். விடு,
ஏய் வானாடா டே, ஏ ஊருக்கு ஊரியா மானத்தை வாங்காதீங்கடா, வானாடா டே, என்னால் முடியலடா டே.
முடியலையா?
ஆ
இம்மா முடி வச்சு முடியலன்றா, இம்மா முடி வச்சுக்கிற எப்படி முடியலன்றா?
ஏமா நாடகம் பண்ற வாத்தியார் கம்பெனி வாத்தியார் ஊசி போடத்தானே எப்படி இருக்குதுன்னு பாப்போம்.
ஊசி என்னத்துக்கு ஊசி எடுத்து போட்டு அங்கே எங்கன்னா போட்டு அங்கே எங்கன்னா போய் போடுறா ஊசி. புக்கத்துற வாத்தியார் வாத்தியார் முத்தான் சொல்லிக்கணும் வாத்தியார் வாத்தியார்னு. என்னடா நான் கலைக்கலாம் போவோம், குடிச்சிக்கலாம் மீன் நாளைக்கு. அவன் தான் சொல்லிக்கணும் வாத்தியார் வாத்தியார்னு. மற்ற யாரும் சொல்ல மாட்டாங்க அவனை வாத்தியார்னு. தன் பெருமை தானே பேச்சுக்கு திமிரு. நான் வாத்தியாரு நான் வாத்தியாரு அப்படின்னு எத்தனை லட்சம் முதலீடு வச்சுக்கிறா தெரியல இந்த கம்பெனிக்கு.
தான் வருது. மொத்தம் அவன் தான் கலையில் விட்டுருந்தானா. என்ன அடிக்கடி போன் பண்றேன், என்ன அதுக்கு லைன் வருது, நான் பார்த்துக்கிறேன் போன் எடுத்து. அதான் ஒருத்தங்களுக்கு ஒரு பாக்கி கிடையாது.
ஏய் யாரா நான் 1000 பேர்கிட்ட போன் பேசுவேன்.
ஆ
நான் 1000 பேரா கூட போவேன். நான் வண்டியில போவேன், பஸ்ஸில் போவேன், ஜீப்பில் போவேன், காரில் போவேன். நான் எத்தனை பேரா கூட வேணாலும் போவேன். நீ என்ன எனக்கு கேட்கறியா? நீ என்ன எனக்கு கேட்கறியா? நீ என்ன எனக்கு கேட்கறியா? நீ என்ன கேட்கறியா? நீ என்ன கேட்கறது? என்ன பையன் நீ? என்ன பையன் கேட்கறது? நான் எவ்வளோ கூட சுத்தி கிடப்பேன். நீ என்ன பாரு பையன் கேட்கறது? அட பொட்டை கூட்டி கொடுத்த பொட்டை ரெண்டாவது நாள் வந்து பாரு, தாலி எடுத்துருவேன் நான். நம்ம என்ன பாச்சாங்க?
டேய் வாடா டேய்,
இந்த குழந்தை உயிரோடு விடக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதனால 60 மைல் அப்பால அரவங்காடு இருக்கிறது.
அப்பால
அந்த அரவங்காட்டை கொண்டு சென்று இந்த குழந்தையை துண்டாக வெட்டி ரத்தத்தை கொண்டாந்து எனக்கு போட்டு வச்சா தான் தாழ்வு போவோம்.
ஆமாப்பா.
நான் சீக்கிரம் போய் வா.
என்னது இந்த குழந்தை சாவடிக்கணுமா? ஏன் நம்ம சாவடிக்கணும்? இந்த குழந்தைனா எங்கன்னா போயிச்சுக்கிட்டோம், இப்படி வச்சுட்டு போயிடலாம். இந்த தேவடியால சாவடிக்கிறது குழந்தையா கூட இருக்கலாம்.